இஸ்ரேலுக்கு தாராளமாக பெட்ரோல் கொடுத்து வரும் முஸ்லிம் நாடுகள். ஆனால் பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு சொட்டு பெட்ரோல் கூட இல்லை. பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு சொட்டு பெட்ரோல் கூட தர முடியாது என தீர்க்கமாக கூறி வரும் இஸ்ரேல் தனது தேவைகளுக்கு முஸ்லிம் நாடுகளிடம் பெட்ரோல் வாங்கி வரும் தகவல் வெளியாகியுள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலின் பொழுது இஸ்ரேலின் அஸ்கெலானில் உள்ள எண்ணெய் கிணறுகள், எண்ணெய் சுத்திகரிப்பு மையங்களும் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தொடர் ராக்கெட் வீச்சு காரணமாக எண்ணெய் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் தனது பெட்ரோல் தேவையை பூர்த்தி செய்யும் ஒரு பகுதியாக இஸ்ரேல் முஸ்லிம் நாடான அஜர்பைஜானிலிருந்து சுமார் 10 லட்சம் பேரல் கச்சா எண்ணெயை வாங்கியுள்ளது. இந்த எண்ணெய் துருக்கியின் செயான் முனையத்திற்கு வந்த நிலையில் அங்கிருந்து ஜோர்டானின் அகாபா துறைமுகம் சென்று பிறகு அங்கிருந்து செங்கடலில் உள்ள இஸ்ரேல் துறைமுக நகரமான ஈழட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஈழட் நகரம் காசாவிலிருந்து சுமார் 220 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த நகரத்தை ஹமாஸ் 2 முறை தனது ஐயாஸ் 250 ராக்கெட் மூலம் தாக்கியது குறிப்பிடத்தக்கது. இங்கு கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இஸ்ரேல் காசா மீதான தனது 3 வழி முற்றுகையை அறிவித்து அங்கு குடிநீர், உணவு, மின்சாரம், பெட்ரோல் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள், சேவைகளை தடை செய்த நிலையிலும் இஸ்ரேலுக்கு மறைமுகமாக முஸ்லிம் நாடுகள் உதவி செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அஜர்பைஜான் நீண்ட காலமாகவே இஸ்ரேலுக்கு பெட்ரோல் விற்பனை செய்து வருகிறது. தற்பொழுது இதற்கு உடந்தையாக துருக்கி மற்றும் ஜோர்டான் நாடுகளும் செயல்பட்டிருப்பது அம்பலமாகி உள்ளது.